Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்ட் என்ன சுவையான arisiupma எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சிம்பிளாக ரொம்ப ஈஸியாக குக்கரில் 5-10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான arisiupma எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. arisiupma பண்ணுறதுக்கு ஒரு பேன் வச்சுக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சுடனதும் 2 டீஸ்பூன் துவரம்பருப்பு போட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு மிளகு ஜீரகம் பிடிக்கலன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். காரத்துக்கு 4-5 காஞ்ச மிளகாயும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. எல்லாமே ஒரு நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்து கொடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் போட்டுக்கலாம். போட்டுட்டு 1 கப் பச்சரிசி போட்டுக்கிறேன். பச்சரிசியும் போட்டுட்டு வறுத்துக்கோங்க. ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா ஒரு வறு வறுத்தா போதும், அவ்வளோதான். இப்போ நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா கொர கொரன்ட்டு பல்ஸ் மோடில் கொர கொரன்ட்டு பொடி பண்ணிக்கோங்க. இப்போ குக்கர் வச்சுக்கலாம். 1 டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. நெய் பிடிக்கலன்னா எண்ணெயை ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் கடுகு. எல்லாம் பொரிஞ்சதும் பொடியாக நறுக்கின இஞ்சி போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. முந்திரி ஒரு 10 முந்திரியை உடச்சி போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வறுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பொடி பண்ணின அரிசி பவுடரை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. ஒரு செகண்ட் வறுத்து விட்டுட்டு அதுக்கப்புறம் சூடாக ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணியும் ஊற்றிக்கலாம். 1 கப் அரிசிக்கு 3 கப் தண்ணி ஊற்றிக்கோங்க. சூடாக தண்ணி வச்சுக்கோங்க. அதை ஊற்றினீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ சூடான தண்ணியில் கொஞ்சமாக உப்பும் போட்டுக்கலாம். 1/2 கப் தேங்காய் துருவலையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு இப்போது கொஞ்சம் ஒரு கெட்டி பதம் வரட்டும். பாருங்கள், இந்த அளவுக்கு ஓரளவுக்கு நல்லா கெட்டியாக ஆனதும் இப்போது குக்கர் மூடி போட்டு விட்டுட்டு விசில் போட்டுறாதீங்க. ஒரு கிளாஸ் இருந்ததுன்னா கிளாஸை வந்து போட்டு விட்டுடலாம். போட்டுட்டு 10லேருந்து 15 மினிட்ஸ் கம்ப்ளீட்டாக அடுப்பு சிம்மில் வச்சுருங்க. 10-15 மினிட்ஸ் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், கம கம கமன்ட்டு சூப்பராக arisiupma ready ஆயிடுச்சு. இப்போ நல்லா கிளறி கொடுத்துக்கோங்க. நல்லா கிளறி கொடுத்துட்டு கடைசியாக கொஞ்சமாக ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுட்டு ஒரு கிளறி கிளறி கொடுத்துட்டு ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பாருங்கள், கம கமன்ட்டு நல்லா சூப்பராக arisiupma ready ஆயிடுச்சு. ரொம்பவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். குக்கரில் 10 மினிட்ஸ்லேயே ஈஸியாக முடிச்சிடலாம். இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.